வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0ற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையானது தொடர்ந்து நான்காவது நாளாக சரிந்து காணப்படுவதன் மூலம் வரலாறு காணாத வீழ்ச்சியில் காணப்படுகிறது. இந்த வீழ்ச்சிக்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை 1 கிராம் 170 ஆகும், 8 கிராம் 1360 ஆகும், 10 கிராம் 1700 ஆகும். 100 கிராமின் விலை 17,000 ரூபாயாக காணப்படும் வேளையில் 1 கிலோ வெள்ளியின் விலை 1,70,000 ரூபாயாக காணப்படுகிறது. கடந்த நான்கே நாட்களில் வெள்ளியின் விலையானது 183 ரூபாய், அதாவது 1,83,000-லிருந்து 1,70,000 காணப்படுகிறது. அதே வேளையில் இன்று மட்டும் நமக்கு ஒரு கிராமிற்கு 3 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 3000 ரூபாய் என்கிற அதிரடியான தலைகீழ் சரிவில் காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மேலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இதே வேளையில் 24 தங்கத்தின் விலையானது 1 கிராம் 12,437 சவரன் விலை 99,496 காணப்படுகிறது. 1,04,000 காணப்பட்டது இப்பொழுது 99,000 என்கிற கடும் சரிவில் நான்கே நாட்கள் காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 1,24,370 ஆகும், 100 கிராம் 12,43,700 ரூபாயாக காணப்படுகிறது. ஒரு கிராமிற்கு 152 ரூபாயும் சவரனுக்கு 1216 ரூபாய் என்கிற விலை சரிவில் இந்த 24 தங்கத்தின் விலையானது காணப்படுகிறது. இந்த தலைகீழ் மாற்றமானது மேலும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் வேளையில் 8 கிராமின் விலையானது மேற்கொண்டு 99,000-லிருந்து 95,000 என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிகச்சிறப்பாக அமைந்து காணப்படுகிறது. இதே வேளையில் நாம் அடுத்து 22 தங்கத்தின் விலை சரிவை பார்ப்போம். 22 தங்கத்தின் விலையானது 1 கிராம் 11,400, சவரன் விலையானது 91,200 ரூபாயாக காணப்படுகிறது. 95,000 காணப்பட்டு வருவது இப்பொழுது 91,000 என்கிற கடும் சரிவில் காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 10 கிராம் 1,14,000 காணப்படுகிறது. இதே வேளையில் 100 கிராமின் விலை 11,40,000 ரூபாயாக காணப்படுகிறது. தொடர் கடும் சரிவில் காணப்படுவது மட்டுமல்லாமல் இன்று ஒரு கிராமிற்கு 140 ரூபாயும் சவரனுக்கு 1,120 ரூபாய் என்கிற கடும் சரிவில் காணப்படுகிறது. இந்த கடும் சரிவானது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது காணப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது கடந்த நான்கே நாட்களில் நமக்கு ஒரு அவுன்ஸுக்கு $270 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த விலை சரிவானது மேலும் தொடரவே வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்றும் நமக்கு ஓர் அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 1.5% மேலும் சரிந்து காணப்படுகிறது. நமக்கு இதுவரை மட்டும் $61 சரிஞ்சு காணப்படுவது மேற்கொண்டு $100 மேல் இன்று சரிய வாய்ப்புகள் இருப்பதால் நாளையும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் மிகப்பெரிய சரிவை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.